அண்ணாமலை திருவருளே வாழுறிய எங்க அன்புக்குள்ள. உண்ணாமுலை தாயே உன்னை விட்டா வேறு கதி இல்ல. தீயெல்லாம் பூவாச்சி பூமிதிச்ச மனங்களுக்கு நிம்மதிய வாழ்வாச்சு தாயே. பக்கத்துணையாக வந்து நிற்கிறியே பராசக்தி தாயே. முப்பெரும் தேவியரா முன்னே நிற்கிறியே அம்மா. அண்ணாமலை ஆரமுதம் எடுத்து ஊட்டு தாயே. குயவர் குலம் காத்து நிற்கும் குலவிளக்கும் நீயே. ஆதியில மண்ண குழைச்சி சுதை கோயில் கட்டினாங்க. அந்த பரம்பரையில் வந்ததாலே எங்களுக்கு இந்த பேரு தந்த தாயே. தாகி பக்தி செய்யும் பிள்ளைகளை இவலோகத்தில் வாழ வைக்கணும் சத்தியம்மா பராசக்தியம்மா.